கேள்வி 1. டேஸ் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாகும். வேளாண்மை, தொழில், ரயில்வே, மேற்கண்ட எதுவும் இல்லை. நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சம், அதுதான் கேள்வி. நல்லா கேள்வியை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அடிப்படையில் ஒரு நாடு வளர்ச்சியை அடைவது வேளாண்மை இல்லையா? வேளாண்மை என்பது நம்மளுக்கு டிஃபால்ட்டாக இருக்கக்கூடியது, கரெக்டாக? ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க கேள்வி, ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாக இருக்கக்கூடியது, முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கு சரியான விடை என்ன? அப்போ வேளாண்மை இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ரயில்வே, தொழில் அப்படின்னு இருக்கு இல்லையா? தொழில்துறை என்பது தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு துறை. என்னது? தொழில்துறை. சரியா? சரியான விடை வந்து பி, தொழில். அடுத்த கேள்விக்கு போலாமா? இரண்டாவது கேள்வி, ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது? தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை. இந்த கேள்வியை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நிறைய தேர்வுகளில் இந்த வினா வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல டெட்ராய்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் நகரம் தான் டெட்ராய்டு. சரியா? அப்போ அந்த மாதிரியான பிரபலமான ஒரு நகரமாக இருக்குது. அதே போல் ஆசியாவில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான தொழில்துறை சார்ந்த நகரம் எது அப்படிங்கிறது தான் கேள்வி. அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? இரண்டுமே ஒன்று தான். சரியா? தூத்துக்குடியும் அல்ல, கோயம்புத்தூரும் அல்ல, மதுரையும் அல்ல. சரியான விடை என்னது? சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவதும் இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவதும் என்ன நகரம்? சென்னை நகரம். சரியா? ரைட். அடுத்த கேள்விக்கு போலாமா? எந்த நகரத்தில் ஒரு வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்பு முற்றிலும் தமிழ்நாட்டால் உருவாக்கப்பட்டது? கேள்வி நல்லா புரிஞ்சுக்குங்க. மற்ற மாநிலங்களோட துணை இல்லாமல், மற்ற நாட்டோட உதவி இல்லாமல் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டாலே உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்துறை தொகுப்பு இல்லையா? இண்டஸ்ட்ரி செக்டார் எங்கே? ஓசூர், திண்டுக்கல், கோவில்பட்டி, திருநெல்வேலி. இந்த 4 நகரங்களில் சரியான விடை எது? எந்த நகரத்தில் ஒரு வெற்றிகரமான தமிழ்நாட்டால் உருவாக்கப்பட்ட தொழில்துறை தொகுப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் கேள்வி. ஓசூர், திண்டுக்கல், கோவில்பட்டி, திருநெல்வேலி. இதில் சரியான விடை கோவில்பட்டி அல்ல, திருநெல்வேலி அல்ல, திண்டுக்கல் அல்ல. சரியான விடை என்னதுங்க? ஓசூர். சரியா? கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். சரியா? அடுத்த கேள்விக்கு போலாமா?
இது கூற்று வகையிலான ஒரு கேள்வி. கூற்று 1, நூற்றுக்கணக்கான தோல் மற்றும் தோல் பதனிடும் வசதிகள் தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தை சுற்றி அமைந்துள்ளன. இது முதல் கூற்று. ரெண்டாவது கூற்று, தொழில் முனைவோர் என்பவர் புத்தாக்க சிந்தனைகள் மற்றும் வணிக செயல்முறைகளின் புத்தாக்கம் புனைபவர் ஆவார். இது ரெண்டு கூற்று இருக்கு. சரியா? ரெண்டுல ரெண்டுமே சரியா, ரெண்டுமே தவறா, இல்லை ஒன்று சரி இரண்டு தவறா, இல்லையா, இல்லை ரெண்டு சரி ஒன்று தவறா அப்படிங்கிறத 4 விடைகள் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடையை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். நூற்றுக்கணக்கான தோல் மற்றும் தோல் பதனிடும் வசதிகள் தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தை சுற்றி அமைந்துள்ளன. தொழில் முனைவர் என்பவர் புத்தாக்க சிந்தனைகள் மற்றும் வணிக செயல்முறைகளின் புத்தாக்கம் புனைபவர் ஆவார். விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டும் சரி, அதுதான் விடை. அதாவது அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வேலூர் மாவட்டத்தை சுற்றி என்னென்ன இருக்குது? குடியாத்தம் இருக்கிறது, ஆம்பூர் இருக்கிறது, வாணியம்பாடி இருக்கிறது, இந்த மாதிரியான முக்கிய நகரங்கள் இருக்காங்க. அங்கே தோல் சம்பந்தப்பட்ட தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலைகள் ஏராளம் நிறைந்திருக்கிறது. இதை நீங்கள் மனசில் வச்சுங்க. பொதுவாக தமிழ்நாட்டை எடுத்தாவே எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன தொழில் வந்து சிறந்து ஓங்கி வளர்ச்சியை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரியா? அடுத்த கேள்விக்கு போகலாம். திருப்பூர் எந்த தொழிலுக்கு பெயர் பெற்றது? இப்போ தான் நான் சொன்னோம் எந்த மாவட்டம் எந்த தொழிலுக்கு பெயர் பெற்றது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்னு. பாருங்கள், இதில் தோல் பதனிடுதல் அப்படின்னு சொல்லி ஒரு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. பூட்டு தயாரித்தல், பின்னலாடை தயாரித்தல், வேளாண் பதப்படுத்துதல். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி இல்லையா? ஏன்னா முதல்ல பாருங்கள், தோல் பதனிடுதல் இப்போ தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அப்போ தோல் எங்கே பதனிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூரை இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களில், மாவட்டங்களில், ராணிப்பேட்டை மாவட்டம் இல்லையா, அதே மாதிரி திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் வந்து புதிதாக பிரிந்த மாவட்டங்கள் இரண்டு, அங்கே எல்லாமே தோல் பதனிடுதல் தொழில் நடைபெறுது. பூட்டு தயாரிப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். திண்டுக்கல்ல தான் பூட்டு தயாரிக்கும் தொழில் இயங்குது. பின்னலாடை தயாரித்தல் இல்லையா, அதுதான் சரியான விடை. திருப்பூரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பின்னலாடை தயாரித்து வெளிநாடுகளுக்கும் உள்நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறார்கள். பின்னலாடை தயாரித்தல் சரியான விடை. சரிங்களா? அடுத்த கேள்விக்கு போவோமா? குழாய்கள் மற்றும் நீர் இறைக்கும் இயந்திரம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது எந்த நகரத்தில்? குழாய்கள் மற்றும் நீர் இறைக்கும் இயந்திரம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படும் நகரம் எது? சேலமா, கோயம்புத்தூரா, சென்னையா, தருமபுரியா? யோசிச்சு பாருங்க. தருமபுரியா இருக்கலாமா? தருமபுரியில் வறட்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே குழாய்களையும் நீர் இறைக்கும் இயந்திரம் தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? சென்னை வந்து நகரம், அதனால் இருக்க வாய்ப்பு இல்லை. சேலம் ஏதோ இரும்புக்கு கனிமங்களுக்கு புகழ்பெற்ற ஒரு ஊர் இல்லையா? கோயம்புத்தூர் இருக்கலாம்ல. அப்போது குழாய்கள் மற்றும் நீரரைக்கும் இயந்திரம் பெருமளவில் கோயம்புத்தூர் நகரத்தில், மாநகரத்தில் தான் நடைபெறுது. இந்தியாவிலேயே முதல் பம்ப் வந்து கோயம்புத்தூரில் தான் உருவாக்குனாங்க. அங்கிருந்து ஒரு சின்ன தொழிற்சாலை மூலமாக தான் அதுக்கு இன்னுமே பம்பு சிட்டின்னு கூட ஒரு பேர். அதிகமான குழாய்கள், மோட்டார்கள், இது எல்லாமே இயந்திரங்கள் எல்லாம் இன்றைய வரைக்குமே கோயம்புத்தூரில் தான் தயாராகிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த பாடம் வந்து பொருளாதார பிரிவில் வரக்கூடிய பாடம், தொழில்துறை அமைப்புகள் அப்படிங்கிறது. இந்த பாடம் வந்து 10ஆம் வகுப்பில் கடைசி பாடமாக இருக்கக்கூடிய ஒரு பாடம். இதில் 6 வினாக்கள் இருக்குது. 6 வினாக்களுக்கும் நம்ம வினாக்களையும் பார்த்தோம், விடைகளையும் பார்த்தோம். இந்த தேர்வை நீங்களும் எழுதி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த பாடத்துக்கான லிங்க்கு, அதாவது டெஸ்ட் நம்பர் 245 நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போய் தேர்வுகளை அட்டன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 245 பாடங்களுக்கும் தனித்தனியாக நம்ம வந்து தேர்வு நடத்தி வச்சுருக்கோம். அந்த தேர்வுகளை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும். தேர்வுகளை சிறப்பாக எழுதுவீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். 6க்கு 6 ரிசல்ட்டு. மறுபடியும் ட்ரை அகைன் கொடுத்தீங்கன்னா முதல்ல வந்துடும். மீண்டும் சந்திப்போம்.